Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் லெந்து கால தியான வசனங்கள் நாள் 26, யோவான் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் வசனம் 25இல் இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த 11ஆம் அதிகாரத்திலே நிறைய காரியங்களில் ஆண்டவர் குறிப்பிடுகிறார் நானே என்ற வார்த்தை. அவர் இந்த வார்த்தையை தைரியமாக சொல்லுகிறார். இயேசு நான் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையா இருக்கிறேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை அவர் குறிப்பிடுகிறார். யோவான் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பித்து எழுப்புகின்றது போல குமாரனும் தமக்கு சித்தமானவைகளை உயிர்ப்பிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வேத அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது அவர் உயிர்த்தெழுதலின் ஜீவனாய் இருக்கிறார். அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நமக்காக எழுந்து வந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோவான் 6:40 வாசிக்கும் பொழுது, குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவது என்னை அனுப்பினவர் சித்தமாய் இருக்கிறது என்று வேதம் குறிப்பிடுகிறது. அவர் உயிர்த்தெழுது மாத்திரமல்ல, அவர் நித்திய காலமாய் ஜீவனாய் இருக்கிறார். நான் அவனை கடைசி நாட்களில் எழுப்புவேன் என்று குறிப்பிடுகிறார். யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறார், நானே உயிர்த்தெழுதல், நானே உயிர்த்தெழுதல் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி பார்க்கிறார். அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது மரிக்காமல் நாம் பிழைத்திருக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில எந்த நிலையில், ஒருவேளை ஆவியில் இருக்கலாம், ஒருவேளை ஆத்துமாவில் இருக்கலாம், ஒருவேளை சரீரத்தில் இருக்கலாம், அல்லது ஒருவேளை பலவிதமான பிரச்சனைகளில நாம் அகப்பட்டு உயிர் அற்றவர்களாய் நாம் இருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கென்று ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிற ஆவியானவரே ஸ்தோத்தரிக்கிறோம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தக்கூடிய அன்பின் பரலோக பிதாவே, நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா, யோவான் 11:25 நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்ற வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் எந்த காரியங்களை மரித்திருந்தாலும் என் ஆண்டவர் எங்களை உயிர்ப்பித்து ஜீவனாய் மாற்றப் போகிறதுக்காய் நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.